எல்லோருக்கும் வணக்கம். My YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. GST சட்டத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்த, பல நாட்கள் காத்துக் கொண்டிருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான GSTR nine மற்றும் நைன் சி படிவங்கள் GST போர்ட்டலில் நேற்று முதல் திறக்கப்பட்டுள்ளது. ஆகவே வணிகர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் தாங்கள் தாக்கல் செய்ய வேண்டிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான GSTR nine படிவங்கள் மற்றும் நைன் சி படிவங்கள், அதாவது இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள் கட்டாயமாக தாக்கல் செய்ய வேண்டிய GST nine மற்றும் நைன் சி படிவங்கள் அவசியம் GST போர்ட்டலில் தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் தற்போது GST படிவங்கள் நைன் தாக்கல் செய்வதற்கு GST போர்ட்டல் காலதாமதமாக நேற்றுதான் அதனை திறந்து வைத்தார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் GST போர்ட்டலில் காத்திருப்பதே வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டி பிக்களுக்கு வேலையாக சென்றுவிட்டது. ஒரு வழியாக தீபாவளி பரிசாக GSTR nine நேற்று முதல் available in GST portal. ஆகவே வணிகர்கள் தங்களது கணக்குகளை ஜிஎஸ்டி பிக்கள் மற்றும் வரி ஆலோசகரிடம் கொடுத்து விரைவில் வருகின்ற முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இந்த ஆண்டு இறுதிக்குள் முப்பத்தி ஒன்று டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் தாக்கல் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் அதுவரைதான் எந்தவித GST தாமத கட்டணம் இல்லாமல் நீங்கள் GST nine மற்றும் நைன் சி தாக்கல் செய்யலாம். அதன் பிறகு per day rupees two hundred rupees G S T late fees. ஆகவே இருநூறு ரூபாய் தாமத கட்டணத்தை தவிர்க்க தவிர்ப்பதற்கு நாம் இந்த மாதம் முப்பத்தி ஒன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த வருடத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டும். முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உடனுக்குடன் நான் போடக்கூடிய நேரலையில் உள்ள காணொளிகள் மற்றும் ஷார்ட்ஸ் வீடியோக்கள், போஸ்ட் போன்றவை உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களது ஆதரவு தாருங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் லைக் செய்து பாருங்கள். தொடர்ந்து உங்களது ஆக்கப்பூர்வமான கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் பட்டுக்கோட்டை R Ramesh, G S T practitioner, Tamil Nadu, Thanjavur மாவட்டம், இந்தியா. நாம் இன்று பார்ப்பது GSTR nine படிவங்கள், GST nine C படிவங்கள். ஒவ்வொரு வணிகரும் தங்களது வணிகம் அந்தந்த நிதியாண்டிற்கு ரூபாய் இரண்டு கோடிக்கு மேல் வியாபாரம் நடந்தால் கட்டாயம் GST சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு மூலம் அவர்கள் அந்த ஆண்டிற்கான GST நைன் படிவங்களை குறிப்பிட்ட முப்பத்தி ஒன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் ஃபைல் செய்ய வேண்டும். தாமதமாக கூடிய வணிகர்களுக்கு ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தினந்தோறும் இருநூறு ரூபாய் தாமத கட்டணம் வசூல் செய்யப்படும். ஆகவே தமிழ்நாடு வணிகர்கள் மற்றும் தமிழ்நாடு ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், தேவையில்லாமல் நாம் GST லேட் ஃபீ கட்ட வேண்டியதில்லை. ஆகவே தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் மற்றும் முப்பத்தி எட்டு மாவட்ட வணிகர் சங்கங்கள் அரசாங்கத்திற்கு கோரிக்கை வையுங்கள். ஏனென்றால் நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து முடிந்து கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் முதல் இந்த மார்ச் வரை முடிந்துவிட்டன. April, May, June, July, August, September, October கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் முடிந்து ஏழு மாதங்கள் பத்து நாட்களுக்கு பிறகுதான் GST போர்ட்டலில் GST நைன் படிவங்கள் தாக்கல் செய்வதற்கு அனுமதி வழங்குகிறார்கள். ஆகவே நீண்ட நெடிய காத்திருப்பு வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள், பட்டய கணக்காளர்கள் தொடர்ந்து GST போர்ட்டலில் எப்பொழுது GST நைன் படிவம் திறக்கும், நாம் GST நைன் தாக்கல் செய்யலாம் என காத்துக்கொண்டே இருக்கிறோம். ஆகவே அதிக நேரம் காத்து கொண்டிருப்பது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. ஆகவே நிதி அமைச்சகம், GST கவுன்சில் ஒவ்வொரு ஆண்டும் GSTR nine மற்றும் நைன் சி தாக்கல் செய்வதற்கு முன்கூட்டியே இதற்கான ஏற்பாடுகளை செய்யவும், தாமத கட்டணத்தையும் வணிகர்கள் மற்றும் வரி ஆலோசகர்களிடையே மோதல்களை தவிர்ப்பு தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் அதிகமான பிரச்சனைகள் வருவதற்கு காரணமே GST போர்ட்டல் தாமதமாக இந்த இது போன்ற GST nine nine C படிவங்கள் திறப்பது மற்றும் GST போர்ட்டலில் ஏற்படக்கூடிய கிளிச்சஸ், GST போர்ட்டல் சர்வர் பிரச்சனைகள் காரணமாக ஏற்படக்கூடிய அதிக தாமத கட்டணம் வரி ஆலோசகர்கள் மற்றும் வரி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மத்தியில் மிகுந்த பொருளாதார இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. வணிகர்களுக்கும் வரி ஆலோசகர்களுக்கும் மோதலை ஏற்படுத்துகிறது. ஆகவே GST நெட்வொர்க், GST போர்ட்டல் அவர்களுக்கும் சிரமம்தான். ஆகவே புதிய சட்டம் சொல்ல போனால் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஜிஎஸ்டிஏடி என அழைக்கப்படும் Goods and Services Tax Appellate Tribunal G S T மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் வெற்றிகரமாக இந்தியா முழுவதும் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி நிதியமைச்சகம் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களால் வெற்றிகரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. G S T portal, G S T appeal portal என்ற வகையில் புதிதாக அப்பீல் செய்பவர்க்கு அப்பீல் செய்பவர்கள் வசதியாக இந்த ஜிஎஸ்டி அப்பீல் போர்ட்டல் வெற்றிகரமாக கடந்த ஆண்டு கடந்த மாதம் முதல் செயல்படுகிறது. ஆகவே இனிமேல் ஜிஎஸ்டி கிளிச்சஸ் இருக்க வேண்டாம், ஜிஎஸ்டி சர்வர் பிரச்சனைகள் இருக்க வேண்டாம். ஏனென்றால் ஏற்கனவே கடந்த எட்டு ஆண்டுகளில் அதிக சங்கடங்களையும் அதிக பொருளாதார இழப்புகளையும் வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், சில்லறை வணிகம் பார்க்கக்கூடிய வணிகர்கள் சந்தித்து விட்டோம். ஆகவே கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான மன வருத்தம் தரக்கூடிய சிக்கலான விஷயங்களை ஜிஎஸ்டி போர்ட்டல் தயவு செய்து இனி வரக்கூடிய நாட்களில், வரக்கூடிய மாதங்களில், வரக்கூடிய ஆண்டுகளில் ஒரு சுமூகமான இணக்கமான அணுகுமுறையை வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்களுக்கு கொடுக்கவும். ஏனென்றால் இது ஒன் வே கம்யூனிகேஷன் என்ற வகையில் தொடர்ந்து ஆன்லைன் மூலமே அனைத்து படிவங்களும் தாக்கல் செய்ய வேண்டும். அதில் ஏதாவது குறைகள் அல்லது ஏதாவது கிளிச்சஸ் எரர் ஏற்பட்டால் வேறு வழியே இல்லை காத்திருப்பதை தவிர. ஆனால் ஒரு வழியாக வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் காத்திருந்தாலும் தொடர்ந்து தாமத கட்டணம் ஒவ்வொரு நாளும் ஏறுவதால் ஜிஎஸ்டி கவுன்சில் வரக்கூடிய ஐம்பத்தி ஏழாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் சில்லறை வணிகம் அதிகம் பாதிக்கக்கூடிய அதிக ஜிஎஸ்டி கேன்சலேஷன், அதிகமான ஜிஎஸ்டி கணக்குகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அவற்றை மீண்டும் புத்துயிர் பெறுவதற்கு ஜிஎஸ்டி பொது மன்னிப்பு திட்டம் வழங்க வேண்டும். ஆகவே இது போன்ற ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை, ஆக்கப்பூர்வமான கோரிக்கைகளை தயவு செய்து தமிழ்நாடு மாநில வணிகர் சங்கங்கள் அரசாங்கத்திடம் கொண்டு செல்லுங்கள். நீங்கள் மௌனமாக இருந்தால் அரசாங்கம் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள், நீங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஜிஎஸ்டி சட்டத்தில் உங்களுடைய கஷ்டங்களை சொல்ல வேண்டும், எழுத்துப்பூர்வமாக சொல்ல வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் கூட்டத்தில், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் கூட்டங்கள் நடைபெறுகிறது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆபீஸ் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நடைபெறும் அந்த கூட்டத்தில் அந்த மாவட்டத்தில் உள்ள முக்கியமான கோரிக்கைகள், சொல்லப்போனால் அவர்கள் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை நேரடியாக கலெக்டரிடம், மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக கொடுக்கிறார்கள். அவர் அதற்கான தீர்வை விரைந்து எடுக்கிறார்கள். சொல்லப்போனால் இரண்டு மாதம், மூன்று மாதங்கள், அதிகபட்சம் ஆறு மாத காலத்தில் அதற்கான உண்மையான பிரச்சனைகளுக்கான விடியல் தீர்வு உடனடியாக தீர்க்கப்படும். ஆகவே அது போன்ற ஒரு நியாயமான அணுகுமுறை ஜிஎஸ்டி சட்டத்தில் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதுதான் ஜிஎஸ்டி ஏடி என அழைக்கப்படும் Goods and Services Tax Appellate Tribunal மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் மூலம் வெட்ட வெளிச்சத்திற்கு வருகிறது. எட்டு ஆண்டுகள் கடுமையான கஷ்டம், கடுமையான சோதனை காலம், கடுமையான பஞ்ச காலத்தை தாண்டி கொரோனா காலம், கோவிட் நைன்டீன் பேண்டமிக், அது போன்ற பஞ்ச காலத்தை தாண்டி வரி ஆலோசகர்கள், சில்லறை வணிகம் பார்க்கக்கூடியவர்கள் மிக அதிக பொருளாதார இழப்புகளை சந்தித்து கூடுதலாக ஜிஎஸ்டி அதிகாரிகளுடைய ஜிஎஸ்டி கேன்சலேஷன் என்ற வகையில் அதிக பொருளாதார இழப்புகளை சந்தித்தோம். பழைய கடந்த கால சட்டத்தில் இது போன்ற அதிரடி நடவடிக்கைகள் அதிகாரிகள் எடுத்ததே கிடையாது. ஏனென்றால் ஜிஎஸ்டி கேன்சலேஷன் என்பது ஒரு வணிகத்தின் மரணமாகும். ஆகவே ஜிஎஸ்டி அதிகாரிகள் தங்களுக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி மற்றவர்களை தயவு செய்து வாழ வையுங்கள். எடுத்த எடுப்பிலேயே கேன்சலேஷன் எடுப்பது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. காரணம், ஜிஎஸ்டி சட்டம் புதிது, வணிகர்களுக்கும் புதிது, வரி ஆலோசகர்களுக்கும் ஜிஎஸ்டிபிக்களுக்கும் புதிது. ஆகவே ஒரு புதிய சட்டம் நடைமுறைக்கு வரும்போது அதை பற்றிய விளக்கமான விஷயங்கள், காணொலிகள், நேரலைகள், பொதுக்கூட்டங்கள், விழிப்புணர்வு கூட்டங்கள், பயிற்சி பட்டறைகள், பயிற்சி வகுப்புகள் போன்றவற்றை வணிகர்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது ஜிஎஸ்டி அதிகாரியுடைய கடமையாகும். ஆனால் தற்போது ஜிஎஸ்டி அதிகாரிகள் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான ஜிஎஸ்டி நோட்டீஸ், பல லட்சக்கணக்கான நோட்டீஸ்கள் இந்தியா முழுவதும் ஜிஎஸ்டிஎன் எடுக்கப்பட்ட வணிகர்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான வணிகர்களுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதை பற்றிய விஷயங்கள் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கே தெரியாது, வணிகர்களுக்கும் தெரியாது. காரணம், அனைத்துமே இமெயில் மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. வணிகருடைய செல்போனுக்கும் அவருடைய அலைபேசிக்கும் அதனுடைய மெசேஜ் வந்திருக்கும். ஆனால் அவர் அதை கவனக்குறைவு காரணமாக பார்த்திருக்க மாட்டார். அவர் பார்க்காத காரணத்தினால் அவர் வரி ஆலோசகர்களுக்கோ அல்லது அவர் கணக்கு பார்க்கக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கோ தெரியப்படுத்தாமல் இருப்பார். ஆகவே உரிய காலத்தில் பதினைந்து நாட்களுக்குள் ஜிஎஸ்டி நோட்டீஸுக்கு பதில் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் ஜிஎஸ்டி அதிகாரிகள் அடுத்த கட்டத்திற்கு சென்று விடுவார்கள். இதுதான் ஜிஎஸ்டி சட்டத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு சிக்கலான ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது. பழைய கால சட்டத்தில், கடந்த கால சட்டத்தில், அது டிஎன் வேட் சட்டமாக இருந்தாலும் சரி, டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பதிவு பெற்ற வணிகர் அவருடைய நிறுவனத்தின் பெயரில் அவருடைய முகவரிக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்துவார்கள். நீங்கள் ஒரு மாதத்தில் அதற்கான விளக்கத்தை சொல்ல வேண்டும், அதற்கான பழைய கணக்குகளை கொண்டு வர வேண்டும், குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று தெரிவிப்பார்கள். அதுதான் நியாயமான அணுகுமுறை. தற்போது பல்வேறு ஜிஎஸ்டி வழக்குகளில் இந்தியாவில் உள்ள பல்வேறு உயர்நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றமும் மாண்புமிகு உச்ச நீதிமன்றமும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் கருத்து என்னவென்றால், தீர்ப்புடைய மிக முக்கியமான சாராம்சம், வணிகர்களுக்கு கால அவகாசம் கொடுக்காமல் உடனடியாக ஜிஎஸ்டி டாக்ஸ் பெனால்டி கட்டுங்கள் என்று வற்புறுத்துவதுதான் ஜிஎஸ்டி அதிகாரிகளுடைய அதிகமான ஜிஎஸ்டி நோட்டீஸ் வெளிவந்த பிறகு அதிக பொருளாதார இழப்புகளை சந்தித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட நான்கு லட்சத்துக்கும் அதிகமான ஜிஎஸ்டி வரி ஆலோசகர்கள் பார்க்கக்கூடிய வணிகர்கள், ஜிஎஸ்டி தொழில் செய்பவர்கள் அதிக பொருளாதார இழப்புகளை சந்தித்துள்ளார்கள். அதிக ஜிஎஸ்டி எண்கள் கிட்டத்தட்ட இந்த எட்டு ஆண்டுகள் ஜிஎஸ்டி வந்த பிறகு பல்வேறு விஷயங்கள் புதிது. ஜிஎஸ்டி போர்ட்டல் அவர்களுக்கு G S T network only for filing purpose. வேலை செய்பவருக்கு உரிய கால அவகாசம் வழங்காமல் வேலைகள் செய்த பிறகு, ஆன்லைன் ஃபைலிங் செய்த பிறகு அந்த கணக்குகள் ஆறு ஆண்டுகள் வரை ஜிஎஸ்டி அதிகாரிகளால் எந்த நேரத்திலும் இமெயில் மூலம் உங்களுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் அனுப்பி அந்த கணக்குகளை பார்க்கக்கூடிய அதிக அதிகாரங்க கொண்ட அமைப்பாக ஜிஎஸ்டி சட்டம் மாற்றப்பட்டுள்ளது. காரணம், ஜிஎஸ்டி சட்டத்திற்கு முன்பு வேட் சட்டத்தில் எல்லாம் உள்ளூர் வணிகர்களுக்கு இவ்வளவு அதிகமான சிக்கல்கள் வந்தது கிடையாது. ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் அனைவரும் விழிப்போடு இருந்து ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்தால் அதற்கு உரிய பதில்களை கொடுக்கவும். அடுத்த வாரம் தீபாவளி பண்டிகை வருவதால் தொடர்ந்து மக்கள் அதிக அளவில் தீபாவளி உண்டான துணிமணிகள் மற்றும் பொருட்களை வாங்குவதில் அதிக அக்கறை காட்டுவதால் வெளியூர் செல்வதற்கும் கடைகளுக்கு சென்று வருவதும் அதிக ஜன நடமாட்டம் கூட்டமாக இருப்பதால் இந்த மாதம் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி மற்றும் ஜிஎஸ்டிஆர் ஒன் படிவம் தாக்கல் செய்வதில் தாமதமாகிறது. அதே போன்று C M P zero eight quarterly return July, August, September due date பதினெட்டு அக்டோபர் ஆகும். இது போன்ற நியாயமான கால சூழ்நிலையில் நிதியமைச்சகம், ஜிஎஸ்டி கவுன்சில், சிபிஐசி கூடுதல் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்பதுதான் தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்திற்கும் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தொடர்ந்து கோரிக்கை மனுவை இமெயில் மூலம் ரெப்ரசன்டேஷன் அனுப்புகிறோம். ஆகவே இந்த ஆண்டு முதல் நியாயமாக இது போன்ற நெருக்கடியான சூழ்நிலையில் வேலை செய்வதற்கு ஏதுவாக கூடுதல் கால அவகாசம் வழங்குமாறு இந்த காணொலியின் மூலம் நேரலை மூலம் கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இனி வரக்கூடிய நாட்களில் இது போன்ற திருவிழாக்கள், தீபாவளி பண்டிகைகள், பொங்கல் பண்டிகை விடுமுறை நாட்கள் ஆகியவை வரும்போது வேலை பார்ப்பவர்கள் பணியாளர்களுக்கும் நாங்கள் விடுமுறை கொடுக்க வேண்டும். தொடர்ந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, தீபாவளி பண்டிகை நாட்களில் வங்கிகள் விடுமுறை, ஆல் the banks closed. இது போன்ற ஒரு இக்கட்டான சூழலில் நாங்கள் எப்படி பணம் வங்கியில் செலுத்தி இ பே இ பேமெண்ட் மூலம் வணிகர்களுக்கு இ ஃபைலிங் செய்ய முடியும்? ஆகவே இது போன்ற நியாயமான ஒரு சிக்கலான சூழ்நிலைகளை பரிசீலனை செய்து ஜிஎஸ்டி கவுன்சில், நிதியமைச்சகம், சிபிஐசி, ஜிஎஸ்டி அதிகாரிகளும் இது போன்ற நியாயமான கோரிக்கைகளுக்கு ஆதரவு கொடுங்கள். பழைய டிஎன் what சட்டத்திலும் டிஎன்ஜிஎஸ்டி சட்டத்திலும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டன. தீபாவளி பண்டிகை விடுமுறை வழங்கப்பட்டது. அனைத்து அரசாங்க விடுமுறைகளும் விடுமுறைகளாக வரி ஆலோசகர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆகவே கடந்த கால சட்டத்தில் கொடுக்கப்பட்ட நியாயமான உரிமைகள் வரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் நிம்மதியாக வேலை செய்ய முடியும். அவர்களுக்கும் குடும்பம் உண்டு, அவர்களுக்கும் குழந்தைகள் உண்டு, அவர்களும் மனிதர்கள் தான். ஜிஎஸ்டி போர்ட்டலுக்கு இதயமே இல்லை. ஆகவேதான் அவர்கள் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை என்றாலும் எந்த விதமான ஒரு நியாயமான அணுகுமுறையும் இல்லாமல் அடுத்த நாள் ஜிஎஸ்டி லேட் ஃபீ வரும். ஆகவே நிதியமைச்சகம் இதற்கு தக்க கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த லைவ் ப்ரோக்ராம் நேரலை மூலம் கேட்டுக்கொள்வது. தயவு செய்து நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் வாழ்வாதாரம் காக்க வேண்டும். கடந்த எட்டு ஆண்டுகளில் ஜிஎஸ்டி வரி வருமானம் பல லட்சம் கோடி வசூல் செய்து கொடுத்துள்ளோம். எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுங்கள். அகில இந்திய ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்கள் நலவாரியம் அமைத்துக் கொடுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள வரித்தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்களுக்கு நலவாரியம் தமிழ்நாடு அரசாங்கம் அமைத்துக் கொடுக்க வேண்டும். ஆகவே இது போன்ற ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள், ஆக்கப்பூர்வமான கோரிக்கைகளை வரித்தொழில் செய்யக்கூடிய நமது முப்பத்தெட்டு மாவட்ட வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபி சங்கங்கள் நிதியமைச்சகத்திற்கு கோரிக்கை மனுவாக அனுப்புங்கள், தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அனுப்புங்கள். வணிகர்களும் வணிகர் சங்கங்களும் ஜிஎஸ்டி ஏற்பட்டுள்ள சங்கடங்கள், சில சிக்கலான பிரச்சனைகளை ஜிஎஸ்டி ரெட்ரஸல் கமிட்டி ஏற்பாடு செய்யக்கூடிய கூட்டங்களுக்கு செல்லுங்கள். அங்கு அவர்களுக்கு மனு மூலம் தெரியப்படுத்துங்கள். கோரிக்கை மனு மூலம் தங்களது சிக்கலான விஷயங்களை அதிக தாமத கட்டணத்தை நீக்குங்கள் என்று சொல்லுங்கள். கால அவகாசம் கேட்டு வாங்குங்கள். இது நமது உரிமை. ஆகவே இது போன்ற ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை அடுத்த நேரலையில் அடுத்த காணொலி சந்திப்பேன். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, பிராக்டிஷனர், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. மீண்டும் ஒரு முறை G S T nine nine C G S T போர்ட்டலில் கிடைக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான அனுவல் ரிட்டர்ன் ரெண்டு கோடிக்கு மேல் வர்த்தகம் பார்க்கக்கூடிய வணிகர்கள் ஜிஎஸ்டி நைன் நைன் சி தாக்கல் செய்ய வேண்டும். அதிகபட்ச கடைசி தேதி முப்பத்தி ஒன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும். முப்பத்தி ஒன்னு டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை எந்தவித தாமத கட்டணமும் இல்லாமல் நீங்கள் ஜிஎஸ்டிஆர் நைன் மற்றும் ஜிஎஸ்டி நைன் சி தாக்கல் செய்யலாம். அதன் பிறகு தினமும் இருநூறு ரூபாய் தாமத கட்டணம் வசூலிக்கப்படும். தாமத கட்டணத்தை தவிர்க்க விரைந்து தீபாவளி பண்டிகை முடிந்து உடனடியாக தாக்கல் செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆர் Ramesh, GST practitioner. மீண்டும் சந்திப்போம்.